Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பதிலடி கொடுத்த இந்தியா.
Through the dust and the storm.
Kashmir Pahalgam பள்ளத்தாக்கில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் பலியான 26 இந்திய உயிர்களுக்காக பழி தீர்த்த இந்தியா. ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற தலைப்பில் நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் நள்ளிரவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. நடந்து கொண்டிருக்கும் இந்த தாக்குதலை குறித்து சுருக்கமான காணொலி நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு வருவதற்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். சரியாக இன்று காலை 10 மணிக்கு நமது இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமான பிரஸ் மீட் கொடுக்க போறாங்க. அவங்க பிரஸ் மீட் கொடுக்கும்போது தான் தெரியும் எந்த எந்த இடத்தில் அதிகாரபூர்வமான தாக்குதல் நடத்தப்பட்டது என்று.
सुप्रभात देवियों और सज्जनों, मैं कर्नल सोफिया कुरैशी और मेरे साथ विंग कमांडर व्योमिका सिंह आज आपको 6 से 7 मई 2025 की रात रात 1:05 से 1:30 बजे के बीच भारतीय सशस्त्र बलों द्वारा अंजाम दिए गए ऑपरेशन सिंदूर के बारे में जानकारी देंगे। ऑपरेशन सिंदूर 22 अप्रैल को पहलगाम में हुए विभत्स आतंकवादी हमले के
ஆனால் இதுவரை வந்த தகவல்களின் அடிப்படையில் நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த 9 இடங்களில் தான். இந்தியா இந்த 9 இடங்களில் தாக்குதல் நடத்தியதில் முதல்ல 26 தீவிரவாதிகள் பலியானதாக செய்திகள் வந்தது. அதற்கு பிறகு 55 தீவிரவாதிகள் பலியானதாக சொன்னாங்க. இப்போ பாருங்க, இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரம் வரைக்கும் சுமார் 70 தீவிரவாதிகள் பலியாகி இருப்பதாக செய்திகள் வருது. கடந்த 2-3 தினங்களாக போர் ஒத்திகை மற்றும் போர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஒத்திகை நடந்தது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதற்கு பின்னணியில் நமது இந்திய ராணுவம் தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருந்தது என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக ஒரு வீடியோ பதிவு ஒன்றை நமது இந்திய ராணுவம் வெளியிட்டிருந்தாங்க. சரி, எதற்காக நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் என்று தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு? சிந்தூர் என்பது குங்குமத்தை குறிக்கக்கூடிய சொல்லாக கருதப்படுகிறது. தீவிரவாத தாக்குதலில் நமது இந்திய பெண்கள் இழந்த இந்த குங்குமத்திற்கு பதில் சொல்லும் வகையில்தான் இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் என்று தலைப்பிடப்பட்டிருப்பதாக ஒரு பக்கம் தகவல் வந்துருக்கு. சோ இந்திய ராணுவம் வெளியிட்ட இந்த காணொலியை பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு முன்பாகவே நமது இந்திய ராணுவம் தயார் நிலையில் உள்ளது என்பதை இந்த காணொலி மூலம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது தொடுக்கப்பட்ட இந்த தாக்குதல் என்பது நேற்றைக்கு நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரை நடந்ததாக சொல்லப்படுகிறது. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் என்றைக்கும் சொல்வது ஒன்னே ஒன்றுதான், ஒரு நாட்டோட குடிமகனோட நேர்மை என்பது அந்த நாட்டு பக்கம்தான் நிற்க வேண்டும் என்பது. நமது இந்திய ராணுவம் அளித்த தகவல் இப்போதைக்கு பாகிஸ்தான் பொதுமக்கள் மீது நாங்க குறி வைக்கலங்க, தீவிரவாத முகாம்கள் எங்கெங்க இருக்குன்னு கண்டறிந்து திட்டமிட்டு தான் தீவிரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தி இருப்பதாக. இந்த தாக்குதல் எந்தெந்த இடத்துல நடத்த போறோம், நடத்தப்படுகிற இந்த தாக்குதலுக்கு எந்தெந்த வகையான வெப்பன்ஸை யூஸ் பண்ண போறோம், எந்தெந்த வகையான பாம்ஸை யூஸ் பண்ண போறோம்னு ஆல்ரெடி இந்தியா, US, UK, France போன்ற நாடுகளுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குன்றாங்க. ஸோ திடீரென்று பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டுலாம் நாங்கள் அடிக்கல, ஆல்ரெடி திட்டமிட்டு பிளான் பண்ணி உலக நாடுகள் எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் செஞ்சிருக்கோம். அதனால உலக நாடுகளோட சப்போர்ட் என்றைக்குமே இந்தியா பக்கம்தான் இருக்கும் என்பது இந்தியாவோட நம்பிக்கை. இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நமது இந்திய ராணுவம் பாகிஸ்தானோட 3 ஜெட்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. அடுத்து பாருங்க பாகிஸ்தானோட வெர்ஷன். நீங்க இந்தியாவோட வெர்ஷன் தாங்க கேட்டீங்க. எங்க நாட்டுக்குள்ள வந்து பொதுமக்கள்லாம் நாங்க தாக்கலைங்க, தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்னு இந்தியா சொல்றதான் கேட்கறீங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, பொய்யுங்க. பொதுமக்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. 9 தீவிரவாதிகளின் முகாம்களை மட்டும்தான் குறிவைத்து ஐடென்டிஃபை பண்ணி நாங்க தாக்கியதாக சொல்றாங்க. இல்லைங்க, பொதுமக்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமாக நடத்தப்பட்ட இந்தியா நடத்திய இந்த தாக்குதலில் பொதுமக்கள் இதுவரை பலியானவர்களின் எண்ணிக்கை 8 பேர். அதுல 2 குழந்தைகளும் இருக்காங்க. பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதியை நாங்க குறிவைக்கலன்னு சொல்றாங்க. இன்டர்நேஷனல் மீடியா எல்லாரும் வாங்க, சர்வதேச ஊடகங்கள் எல்லாரும் வாங்க, நாங்க காட்டுற இடத்தெல்லாம் பாருங்க. உண்மையில் தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதியா அல்லது தீவிரவாதிகள் தங்கியிருக்கும் பகுதியான்ட்டு நீங்களே கண்டறிந்து வெளி உலகத்துக்கு சொல்லுங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இன்டர்நேஷனல் மீடியாவுக்கு பாருங்க. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான குவாஜா ஹசீப் என்பவர் இன்டர்நேஷனல் ஊடகத்துக்கு அழைப்பு விடுக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு பதிலடி, இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கும் உரிமை உள்ளது. மேலும் இந்தியா நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதி மட்டும் கிடையாதுங்க, 2 மசூதி மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நடந்த இந்த தாக்குதலில் பலியானவர்கள் 8 பேர், அதில் 2 குழந்தை. இன்னும் மேற்கொண்டு எவ்வளவு பேர் பலியாயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியலன்ட்டு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சொல்வது. பாகிஸ்தானோட ராணுவ தளங்களை நாங்க குறிவைக்கல, பாகிஸ்தானோட ராணுவ தளங்கள் மீது நாங்க எந்த தாக்குதலும் நடத்தவில்லை என்று இந்தியா தரப்பிலிருந்து சொல்வது. இந்த தாக்குதலை குறித்து ட்ரம்ப் கிட்ட போயிட்டு கேட்கும்போது அவரு சொன்ன பதில்,
No, it's a shame. We just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.
இந்த குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலைப்பாடு தான் ட்ரம்போட நிலைப்பாடு. இதை அடுத்து இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கு உரிமை உள்ளது, நாங்களும் கவுண்டர் அட்டாக் பண்ணுவோம்னு பாகிஸ்தான் சொன்னாங்க இல்லைங்களா. பூஞ்ச் ரசோரி என்கின்ற இடத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கி இருப்பதாக சொல்றாங்க. ஆபரேஷன் சிந்து நடத்திய இந்த தாக்குதலை குறித்த உண்மையான முழு விவரங்களை இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமான பிரஸ் மீட்ல சொல்லும் போதுதான் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ரெண்டு நாட்டுக்கும் இடையில் போர் நடக்குதுன்னு சொல்லும் போது அந்த போர் சம்பந்தப்பட்ட உண்மையான உண்மைகளை கண்டிப்பா பாருங்க, ரெண்டு நாடுமே வெளி உலகத்துக்கு சொல்ல மாட்டாங்க. எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டது, அந்த தாக்குதலில் எவ்வளவு எண்ணிக்கையில் பலியானார்கள் என்கின்ற உண்மையான விவரங்களை எந்த நாடுமே பாருங்க அதிகாரப்பூர்வமாக கொடுக்கவே மாட்டாங்க. குத்து மதிப்பா தோராயமா தான் சொல்லுவாங்க, இந்த இடத்துல தாக்குதல் நடந்தது, அந்த இடத்துல இவ்வளவு பேர் பலியாயிட்டாங்கன்ட்டு. 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு நம்ம நாட்டில் போர் என்பது நடந்தது கிடையாது. கார்கில் யுத்தம் நடந்தது. ஆனால் அந்த கார்கில் யுத்தம் என்பது வேறு. இந்திய எல்லைக்குள் நடந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக தொடங்கப்பட்ட கார்கில் யுத்தம். ஆனால் இரு நாடுகளுக்கு இடையில் வந்த போர் என்பது நமது நாட்டை பொறுத்த வரைக்கும் 1971க்கு பிறகு அதை போன்ற ஒரு போர் வந்தது கிடையாது. இது கூட போர் கிடையாது, இது ராணுவ நடவடிக்கை. எங்க நாட்டோட எல்லைக்குள்ள வந்து உங்க நாட்டை சேர்ந்த தீவிரவாதிகள் அடிச்சாங்க, நாங்க அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ராணுவ நடவடிக்கை எடுப்பதற்காக உங்க நாட்டோட தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறோமே தவிர இது ஒன்றும் போர் கிடையாது. ஆனால் இது விரைவில் முடிவுக்கு வரும் என்று நினைக்கிறோம், கண்டிப்பாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று ட்ரம்ப் சொல்வது. இதற்கு இடையில் நிறைய ஊடகங்களை தடை செய்வதற்குண்டான வேலையில மத்திய அரசு இறங்கியிருக்காங்களாம். இங்கிருந்து கொண்டு பாகிஸ்தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுறாங்க, பாகிஸ்தானுக்கு பக்கமே நிக்கிறாங்க, பாகிஸ்தான் பக்கமே பேசுறாங்க. அதனால பாருங்க, அவங்க எல்லாம் யார் யாருன்னு கண்டறிந்து ஒட்டுமொத்தமான அதை போன்ற ஊடகங்களை தடை செய்வதற்குண்டான வேலையில மத்திய அரசு இறங்கியிருக்காங்களா. ஒரு சில ஊடகங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காங்களா, அடுத்தடுத்து அந்த சேனல்லாம் தடை பண்ண போறாங்களாம்.
நம்ம பொழப்பே அதுதானப்பா.
ஸோ இதுவரைக்கும் நடந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்பாக சுருக்கமான காணொலியை மக்களின் நண்பர்களின் பார்வைக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வருகின்ற சில மணி நேரங்கள் என்ன அப்டேட் வந்திருக்குன்றதை நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இது குறித்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற தலைப்பில் எடுத்த நமது இந்திய ராணுவத்தோட நடவடிக்கை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல கண்டிப்பாக நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.